ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். எப்படி தான் பார்த்து பார்த்து மார்க்கிங் பண்ணாலும் ஆம்கோல் கிட்ட வந்து கீழே வந்து சுருக்கம் வரும். இந்த ப்ளவுஸில் வந்து அந்த சுருக்கத்தை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு மீட்டருக்கும் கொஞ்சம் குறைவாக வந்து துணி எடுத்திருக்கேன். என்னோடய சைடு வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரியும் எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரியும் நான் கிளாத்தை வந்து ஒரு வாட்டி மட்டும் மடித்து போட்டிருக்கேன். கீழே கிளாத் வந்து அன்ஈவனாக இருந்துச்சுன்னா அதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கு மேலே வந்து பேக் பார்ட்டோட ஃபோல்டிங்க்காக ஒரு ஒன்றரை இன்ச் இருக்க மாதிரி நான் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து ப்ளவுஸோட உயரம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் உயரம் வந்து பதினஞ்சரை இன்ச்சு தையலோடு சேர்த்து ஷோல்டர் ஜாயினுக்கும் சேர்த்தே நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட ஒரிஜினல் உயரம் வந்து பதினஞ்சு அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினுக்கும் சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து ஃபார்ட்டி த்ரீ சைஸு, ஃபார்ட்டிக்கு மேலே உள்ளவங்களுக்குலாம் நீங்கள் நெக்கோட வித்து வந்து த்ரீ இன்ச்சு கொடுக்கலாம். நான் நெக்கு வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சும் ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டே முக்கால் இன்ச்சில் தச்சு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு மூணு இன்ச்சு வரும். நான் அந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். பேக் நெக்கோட ஹைட்டு வந்து பத்து இன்ச்சு வச்சுருக்கேன். பேக் நெக் உயரத்தில் வந்து கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி கேட்டிருந்தாங்க அந்த கழுத்தோட இறக்கம் வந்து, அதனால் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு நான் ரவுண்டு போட்டு எடுத்துக்கிறேன். நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு, அதனால் நான் சீடியை வச்சு ரவுண்ட் போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்து ஆம்கோல் உயரம் வந்து ரெடி அளவுலேருந்து ஆறு இன்ச்சு அதை மார்க் பண்ணிக்கலாம். அதே மார்க்கிங்கை கொஞ்சம் தள்ளி நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த லைனில் தான் நம்ம செஸ்ட்டு வித்து வந்து மார்க் பண்ணுவோம். இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து நாற்பத்தி மூணு இன்ச்சு. நாற்பத்தி மூணை வந்து நாலால் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா பத்தே முக்கால் இன்ச்சு. ஸோ செஸ்ட்டு வித்து வந்து பத்தே முக்கால் ப்ளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதே அளவு மார்க்கிங்கை நம்ம ஹிப் ரவுண்டாகவும் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் வந்து ஃபைனலி ஜாயின் பண்ணும்போது கரெக்டான ஹிப் ரவுண்டை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அதனால் நான் செஸ்ட்டு வித்தில் இருக்க மார்க்கிங்கை கீழேயும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் சீடியை வச்சுட்டு ஆம்கோலோட வளைவு வந்து போட்டிருக்கேன். அந்த ஆம்கோல் கிட்ட வர்ற சுருக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நீங்கள் சீடியை வச்சு மார்க் பண்ணும்போது அந்த வளைவு வந்து கரெக்டாக வந்து திரும்பும். இதனால் வந்து மோஸ்ட்லி அந்த சுருக்கங்கள் வந்து குறைஞ்சிரும். நீங்கள் ஒரு டைம் வந்து சீடியை வச்சு மார்க் பண்ணி பாருங்கள். ஆம்கோலோட ஹைட்டும் செஸ்ட்டு வித்தும் வந்து கரெக்டாக மீட்டப் ஆகிற மாதிரி நம்ம அந்த வளைவு போடும்போது வந்து நமக்கு வந்து ஆம்கோல் கிட்ட வந்து சுருக்கம் வரவே வராது.
இப்போ எனக்கு இந்த ப்ளவுஸோட ஆம்கோல் ரவுண்டு வந்து ஒரு சைடு வந்து ஒன்பது இன்ச்சு வரணும். நான் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு கரெக்டாக ஒன்பது இன்ச்சு வருது. இவ்வளோதான் பேக் பார்ட்டோட மார்க்கிங்கு. இதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கீழே கிளாத் வந்து அன்ஈவனாக இல்லாதனால நான் போட்ட லைனையும் அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் செஸ்ட்டு வித்து அந்த ஃபோல்டிங் எல்லாத்துட்டையும் வந்து நீங்கள் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணலாம். இந்த ப்ளவுஸோட ஆம்கோல் ரவுண்டு வந்து அதிகமாக இருக்குது, அதனால் வந்து கிளாத்தை வந்து நான் மேலாப்பில் வந்து கொஞ்சம் இழுத்த மாதிரி வந்து போட்டு மார்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கிளாத் வந்து அன்ஈவனாக இருந்தால் அதை மார்க் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே அதை கட் பண்ணி எடுத்துருவோம். இது நார்மல் ஸ்லீவு, அதனால் வந்து ஃபோல்டிங்க்காக நான் ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ எப்போதுமே வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து போட்டு மார்க் பண்ணுவோம். இப்போ ஸ்லீவோட லென்த்து வந்து ஏழரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அண்டர் ஆர்ம் மார்க் பண்ணுறதுக்காக மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்க்கிங் நேர் வந்து நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ண மெத்தட் வந்து ஆம்கோல் ரவுண்டு ஏழரை இன்ச்சுக்கு உள்ளவங்க ஏழரை இன்ச்சுக்கு உள்ளே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து அந்த மாதிரியே வந்து மார்க் பண்ணலாம். ஆனால் இந்த சைஸ் வந்து ஆம்கோலோட வளைவு வந்து ஒரு சைடு வந்து ஒன்பது இன்ச்சு வருது, அதிகமாக வர்றதுனால நம்ம இதுக்கு வந்து ஜாயிண்ட்டு கொடுத்தே ஆகணும். ஸோ அந்த ஜாயிண்ட்டு வந்து ரெண்டு சைடும் வராமல் நம்ம ஒரு சைடு மட்டும் கொடுக்கும்போது வந்து நமக்கு கொஞ்சம் வெயிட் வந்து குறையும். அதனால் மேலே இருக்க கிளாத்தை மட்டும் லைட்டாக இழுத்த மாதிரி நான் போட்டுட்டு மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி போட்டுட்டு தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ எப்போதும் போல் ஃபோல்டிங்கில் வந்து டேப்பை வச்சுட்டு அந்த ஒன்பது இன்ச்சு எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்கும் ஒன்றரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. ஸ்லீவோட ரவுண்டு வந்து ஆறரை இன்ச்சு, அதை மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபோல்டிங்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அதுக்கப்புறம் நான் பேக் ஆம்கோல் வந்து வரைஞ்சிருக்கேன். அதுக்கு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோலுக்கு வந்து நான் டெப்த்து கொடுத்துருக்கேன். இப்போ ஸ்லீவோட மார்க்கிங்ஸ் வந்து முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு தையல் வர வேண்டிய இடத்துலலாம் நீங்கள் வந்து சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கையோட மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் மார்க் பண்ணி வச்சுட்டேன். அதாவது உள் பக்கம் வெளி பக்கமும் நான் மார்க் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. மிச்சம் இருக்க கிளாத்தை வந்து நம்ம கிராஸாக போட்டுட்டு பேக்கில் என்ன அளவு மார்க் பண்ணியிருந்தோமோ அந்த அளவை வந்து இதை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்குவோம். இதில் துணி வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் நல்லா ஃபுல் கிராஸில் வந்து போட்டுட்டு மார்க் பண்ணுங்கள். ஹாஃப் கிராஸ் இருக்க மாதிரி நீங்கள் போட்டுட்டு மார்க் பண்ணும்போது வந்து தைச்சதுக்கப்புறம் வந்து அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்காது. ஸோ கிளாத்தை வந்து நல்லா இழுத்து பார்த்துட்டு, இல்லைன்னா நான் வந்து லைன் போட்டிருக்க மாதிரி நீங்கள் லைன் போட்டுட்டு ஃபுல் கிராஸ் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேக் பார்ட்டை வச்சுட்டு பேக்கில் என்ன அளவு இருக்கோ அதே அளவை வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. சைடு உயரம், ஆம்கோல், அந்த ஷோல்டரு எல்லாமே வந்து இதில் இருக்க அளவை வந்து அப்படியே நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பேக் பார்ட்டோட சென்டரும் ரிமைனிங் இருக்க கிளாத்தோட சென்டரும் ஒன்றா மீட்டப் ஆனால் தான் வந்து ஃபுல் கிராஸ் இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் வந்து கன்ஃபியூஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து லைன் போட்டுட்டு அந்த லைனுக்கு நேரு வந்து சென்டர் பார்த்து வச்சுட்டிங்கன்னா ஃபுல் கிராஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் பேக்கில் இருக்க எல்லா அளவும் வந்து மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு பேக் பார்ட்டை எடுத்துட்டேன். ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட்டு வந்து ஆறரை இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கஸ்டமர் வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து ரொம்ப இறக்கமாக தான் போடுவாங்க, அதனால் ஆறரை இன்ச் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அவங்களோட அளவு ப்ளவுஸில் வந்து ஆறரை இன்ச்சு தான் இருந்துச்சு. அந்த ஆறரை இன்ச்சை வந்து நான் எடுத்திருக்கேன். அதாவது தையலோடு சேர்த்து நான் ஆறரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சில் வந்து நம்ம டெப்த்து கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட ஆம்கோலுக்கு ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி ரவுண்டு போட்டுக்கோங்க. அடுத்து கொக்கியோட உயரம் வந்து அளவு ப்ளவுஸில் நாலே கால்னு இருந்துச்சு. நான் ஒரு இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து அஞ்சே கால்னு நான் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். தையலோடு சேர்த்து பதிமூன்றரை இன்ச்சு.
இந்த சைடு வந்து பட்டி ஜாயின் பண்ண ஸ்லீவுக்கு எல்லாம் சேர்த்து நான் ஆறு இன்ச்சுன்னு வந்து சைடு உயரம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து டாட்ஸ் வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்காக நெக்கோட ரவுண்டு என்ன வச்சோமோ, நெக்கு வித்து வந்து என்ன வச்சோமோ அதை மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா டாட்டுக்காக ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து நம்ம மார்க் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். நான் டாட்டோட வித்து வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணிவிட்டு அந்த டாட்டோட உயரம் வந்து மூணு இன்ச்சில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து கொக்கி சைடு வர்ற டாட்டுக்கு வந்து அந்த சென்டர் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு வித்தில் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த டாட்டோட வித்து. இந்த மூணு டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி வந்து எல்லா சைஸுக்குமே வந்து ரெண்டு இன்ச்சு டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஷோல்டர் கிட்டே அந்த ஃப்ரண்ட்டு நெக்கு கிட்டேலாம் லூஸ் விழுகுது அப்படின்னா வந்து ஒரு கால் இன்ச்சு கிராஸாக மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. நம்ம இந்த மாதிரி கால் இன்ச்சில் வந்து கிராஸ் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணும்போது வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடும். ஸோ வந்து ஷோல்டர் வந்து லூஸ் விழுகாது. இப்போ அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு வந்து மார்க்கிங் முடிச்சாச்சு. இதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு நான் ட்ரா பண்ணாமல் இருந்தேன். இப்போ சீடியை வச்சு நான் ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு அரை இன்ச்சு வந்து ஆம்கோல் டெப்த்துக்காக நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். அந்த அரை இன்ச்சில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் டாட்டு விற்றுக்கிட்டேலாம் வந்து சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி முடிக்கும் போதே வந்து தையல் வர வேண்டிய இடத்துலலாம் நம்ம சிசர் கட்டு கொடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து தைக்கும்போது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டி மார்க் பண்ணலாம். மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து ஒரு ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றே கால் இன்ச்சு வித்து இருக்க மாதிரி கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கிட்டு கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஸ்கேலோட வித்து வந்து ஒன்றே கால் இன்ச்சு இருக்கும். அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கவங்களா இருந்தால் ஒன்றரை இன்ச்சு வித்து கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து கழுத்து பீஸ் தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சே போதுமானது. அதிகமாக இருந்தால் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ கிராஸ் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து நம்ம பட்டி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டியோட ஃபோல்டிங்க்காக வந்து நீங்கள் ஒரு ஒரு இன்ச்சு இருக்க மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதுவே லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் ஆஃப் இன்ச்சே போதுமானது. இப்போ பட்டியோட லென்த்து வந்து மெஷர் பண்ணுறதுக்காக எப்போதும் போல் பேக் பார்ட்டு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து போட்டுட்டு பட்டியோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பீஸ் வந்து நேராக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் பட்டியோட ஃபோல்டிங்காக ஒரு அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டிருக்கேன். உங்களுக்கு கிளாத் வந்து அதிகமாக இருந்து நார்மல் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டியோட லென்த்து வந்து பத்தே முக்கால் இன்ச்சு வந்துச்சு. அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பட்டியோட உயரம் வந்து நாலே கால் இன்ச்சு வந்துச்சு. ஒரு போர்ட் ஷேப் மாதிரி நம்ம போடுவோம். அந்த இடத்துல வந்து நான் நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து மூணாவது பட்டியோட ஹைட்டு வந்து நாலரை இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு போர்ட் ஷேப் மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்கேலை வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் கையிலே வந்து நம்ம வளைவு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸு ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு பட்டி எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. பட்டி ஒரு ஒரு சைடு நமக்கு மூணு மூணு பீஸ் வேணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.